இந்த தடவை மீன் வாங்கினா கண்டிப்பாக இதை மாதிரி ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் பொளிச்சது ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் மாங்காய் போட்ட பச்சை மீன் பொளிச்சது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே போதுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நார்மலாக வீட்டில் எப்படி ஃபிஷ்ஷை மேரினேட் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே மேரினேஷன் பண்ணி பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகி இருக்கணும். அதுக்கப்புறமா நாலு வெங்காயம், மல்லி இலை, கருவேப்பிலை, மாங்காய் இது எல்லாத்தையுமே நல்லா பொடியாக வெட்டினதுக்கப்புறமா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது கூட உப்பு, ஹைலைட்டே தேங்காய் எண்ணெய் தான். அதுவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நீல வாக்கில் பொடி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சதுக்கப்புறமா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கையால் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து வதக்க போகிறது கிடையாது, கையால் மட்டும்தான் பிசைஞ்சு விட போகிறோம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபிஷ் லவர் யாராவது இருந்தால் இந்த ரீலை சேவ் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை தூக்கி இதில் ஊற்றிட்டு நல்லா கையாலே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது அப்படியே ஓரமாக ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வாழை இலையை எடுத்து அடுப்பில் லைட்டாக வாட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் மடக்கும் போது உடையாது, இல்லைனா பிச்சு பிச்சுக்கிட்டு வந்துடும். வாழை இலையை வாட்டினதுக்கப்புறமா இந்த வாழை இலை மேலே ஃபஸ்ட்டு ஒரு லேயராக பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாங்காய் வெங்காயத்தெல்லாம் போட்டு அதுக்கு மேலே மீனை தூக்கி வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு லேயராக பிசைஞ்சு வச்சுருக்கிற மாங்காய் வெங்காயத்தை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்து போட்டுட்டு இலைய நல்லா மடித்து டைட்டாக கட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே மடித்து டைட்டாக கட்டிக்கணும். நீங்கள் நூல் வச்சு கூட கட்டிக்கலாம். நான் வந்து இந்த வாழை நார் இருக்குல்ல அதை வச்சே கட்டிக்கிறேன். நல்லா கட்டினதுக்கப்புறமா ஒரு பேனில் நம்ம ஆல்ரெடி மீன் பொரிச்சிருப்போம் இல்லையா, அதிலே இதை வச்சு ரொம்ப நேரம் வேணால், ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லாவே வந்து சூடு பண்ணிவிடுங்க. இப்படி நம்ம வதக்கும் போது இந்த பொரித்து வச்சுருக்கிற மீனோட வெங்காயம் தக்காளியோட ஃப்ளேவர்லாம் இறங்கி செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை. நீங்கள் ட்ரை பண்ண வேண்டிய ரெசிபி. ஒரு தடவை ட்ரை பண்ணால் மறுபடியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை ட்ரை பண்ணவங்க மறக்காமல் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனல் நிறையா ரெசிபி இருக்குது, வேணும்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னா கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.